Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி எம்டிஆர் குலோப்ஜான் வச்சு பாக்கெட்டை வச்சு ஒரு குலோப்ஜான் தான் போட போகிறேன். முதல்ல ஏற்கனவே போட்டிருக்கேன், இப்போ புதுசாக வந்த சப்ஸ்கிரைபருக்காக போட்டு காமிக்கிறேன். இது வந்து நூற்றி எழுபத்தஞ்சி gram, buy one get one free, ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ. நான் இப்போ ஒரு பாக்கெட் தான் போடுறேன். அது நூறு எம்எல் பால் காய்ச்சி வச்சுருக்கேன். இதை சலிச்சுக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் வெடிப்பு வருது. நான் மாவை சலிச்சுக்கிட்டு வந்துட்டேன். அதுக்கு நானூறு கிராம் ஜீனி வச்சுருக்கேன். நீங்கள் அரை கிலோ கூட போட்டுக்கலாம். இந்த சுடுதண்ணி மூணு டம்ளர் அளந்து வச்சுருக்கேன். மூணு டம்ளர் சுடுதண்ணி அளந்து வச்சுருக்கேன். இது தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். அதில் இந்த ரெண்டு டம்ளர் ஜீனியை போட்டுக்குவோம். நானூறு கிராம் போட்டிருக்கேன், நீங்கள் அரை கிலோ கூட போட்டுக்கலாம். நான் இது கொதிக்க வேண்டாம், இது பாகு வர வேண்டாம், கொதிக்கணும், பத்து நிமிஷம் கொதிக்கணும். பாகு வர வேண்டாம். நல்லா ஆரோட்டி தான் அதில் போடணும். இதுவும் கொஞ்சம் ஆறணும், அப்போ தான் உடையாமல் நல்லாயிருக்கும். இது கரையட்டும், கொஞ்சம் கலக்கி விடணும், இல்லைன்னா சூடில் பிடிச்சிடும். இப்போ பிசைஞ்சுக்கலாம். இந்த பாலை ஊற்றி, எல்லா பாலையும் ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொழுப்பு நாப்பில் பிசையணும். எல்லா விரலும் போடாமல் மெதுவாக ஜென்டிலாக பிசையணும். கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் குலோப்ஜானு. நீங்கள் தண்ணி வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் அன்றைக்கி காய்ச்சி ஆற வச்ச பால் தான் வெது வெதுன்னு ஊற்றிருக்கேன். கொஞ்சம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஒரு பாக்கெட்டை பொறுத்து அரை டம்ளரும் கொண்டுருச்சு. ரொம்ப தண்ணி கொள்ளாது, பார்த்து ஊற்றிக்கோங்க. நீங்கள் வேணால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கடைசியாக கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் உங்களுக்கு உருண்டை வெடிக்காமல் வரும். மாவு கொஞ்சம் நெய் எடுத்து தேய்ச்சிக்கிறேன் லேசாக போட்டு கடைசியாக பிணைஞ்சிக்குவோம் நெய் லேசாக. கொஞ்சம் லூஸாக இருக்கணும், அப்போ தான் மாவு உருண்டை வெடிக்காமல் வரும். கொஞ்சம் நெய் தாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி லூஸாக இருக்கணும். இப்போ ரெண்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்குவோம். அப்புறம் நெய்யை தொட்டு தொட்டுக்கிட்டு வலுவலுன்னு உருட்டணும். ரொம்ப அழுத்தி உருட்டாதீங்க. கொஞ்சமாக நெய் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும், அப்புறம்தான் உருட்டிக்கணும். இல்லை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். இந்த மாதிரி ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாக இருந்தால் வெடிக்கும், உருண்டை ஒழுங்காக வராது. இந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும், நான் அப்புறம் காமிக்கிறேன். இந்த பாருங்கள், ஜீனி பாகம் வச்சாச்சு. ரெடியாக வச்சுக்கிட்டா அரை மணி நேரத்தில் எல்லாம் பண்ணிடலாம். கொதிக்க ஆரம்பித்து பத்து நிமிஷம் இந்த ஜீனியை நல்லா கலக்கி விடுங்க, கரையட்டும். ஏன்னா அப்படியே உட்காந்துரும் சட்டியில். இந்த நல்லா கொதிக்கவும் பத்து நிமிஷம் கொதிக்க விடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நாலு நாளைக்கு நீங்கள் அதிக நாள் வச்சுக்கணுன்னா ஒரு வாரத்துக்கு இது ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இந்த ஜீனியெல்லாம் கரையட்டும். கரைஞ்சி கொதிக்கையில் பத்து நிமிஷம் மணி பார்த்துக்கோங்க. பாகில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றுனீங்கன்னா நெய்யில் போட்ட மாதிரியே இருக்கும். ஏலக்காய் போடணும். நீங்கள் பச்சை கற்பூரம் வேணா போட்டுக்கோங்க, நான் இன்னைக்கு போடலை, எங்கள் பிள்ளைகளுக்கு பிடிக்காது. ஏலக்காய் ஃப்ளேவர் தான் பிடிக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ மணி பார்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா ஆற வச்சுருவோம். சுடையில் போடக்கூடாது, உடஞ்சிரும். இங்கே ஊருக்கு கொண்டு போனால் ரெண்டும் கொஞ்சம் ஆறணும், வெது வெதுன்னு இருக்கணும். இப்போ மணி பார்த்துக்கலாம், பத்து நிமிஷம் வச்சுக்கலாம். அப்புறம் எண் நெய்யை தொட்டு தொட்டுக்கிட்டு உருட்டிக்கலாம். பத்து நிமிஷம் சென்னு கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுட்டு நெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றுறேன். பாருங்கள், கொஞ்சம் ஒரு நாலஞ்சு ஏலக்காய் மூட்டுன தூளை போட்டுக்குவோம். நான் நுணுக்கி வச்சுருக்கேன் ஜீனியும் ஏலக்காயும் போட்டு. இந்த நல்லா வாசமாக இருக்கும். போட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நெய்யை ஊற்றிக்கலாம்.
இதை உருட்டலைன்னா லைட்டாக அந்த கொஞ்சோண்டு குங்குமப்பூ போட்டுக்குவோம். ஒரு அஞ்சு இதழ் வாசமாக இருக்கும். இந்த பச்சை கற்பூரம் பிடிக்கும், அந்த ஸ்மெல்லுன்னா போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நெய்யை கையில் தடவிக்கிட்டு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி உருட்டணும். லேசாக கொழுப்பு நாப்பில் அழுத்தக்கூடாது, ஆனால் ரவுண்டாக உருட்டணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டிக்கிட்டு வரேன். தெரியுதா? ஆறு இலை போட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் போட்டோன்னா கொஞ்சம் பெருசாகும், அப்புறம் அப்படியே டபுள் ஆயிரும் உருவும். இந்த இப்படி நல்லா ஒரு மூடி எடுத்துக்கலாம், வச்சுக்குவோம். பாருங்க, பாகு ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சிருச்சு. இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்குவோம். இந்த நெய்யிலே போட்ட மாதிரி நல்லா வாசமாக இருக்கும். அந்த சூட்டுக்கே கரைஞ்சிரும். இந்த நெய்யை தொட்டு தொட்டுக்கிட்டு இப்படி அழகாக அப்படி உருட்டணும். ரொம்ப அழுத்தக்கூடாது, நான் வலுவலுன்னு உருட்டணும், ஏன்னா வெடிக்கும். ஒரு ஆறு ஏழு போட்டு பாருங்கள். வெடிக்கலைன்னா அப்புறம் நான் ரெண்டு போட்டுக்கலாம். அஞ்சாறு அஞ்சாறாக போட்டால் உங்களுக்கு வெடிக்காது. நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டோணும், ரொம்ப தீ எரியக்கூடாது. இந்த பாக்கெட்டுக்கு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது உருண்டை வரும். நிறைய வேணால் ரெண்டு பாக்கெட்டாக போட்டுக்கோங்க. ஒரு பாக்கெட் போட்டிங்கன்னா ஈஸி, டக்குன்னு போட்டு முடிச்சிடலாம். லேசாக நெய்யை தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி உருட்டணும், கொழுப்பு நாப்பில். இதை கொண்டே ஆற வச்சிடலாம், சூடையில் போட வேண்டாம். எல்லாத்தையும் பொரித்து எடுத்துகிட்டு அதுவும் கொஞ்சம் ஆற ஒட்டி போட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஊற ஊற நல்லாயிருக்கும், உடஞ்சிடாது. எங்கேயும் வெளியூர் கொண்டு போனாலும் உருண்டை வந்து ஆற ஒட்டி போட்டால் உடையாது. வெது வெதுன்னு இருக்கையில் போட்டுக்கலாம். சுடையில் போட்டிங்கன்னா அப்படியே எடுத்து போடையிலே உடஞ்சி போயிடும்.
பாருங்கள், எல்லாம் உருட்டி முடிச்சிட்டேன். ஒரு நாலு மட்டும் அப்படி நீளத்தில் உருட்டியிருக்கேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி உருட்டிக்கலாம். எல்லாம் உருட்டி முடிச்சிட்டேன். நெய்யை தொட்டுக்கிட்டு உருட்டியாச்சு. இப்போ நீங்கள் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் தான் ஊற்றுறேன், அதான் பொங்காது. நல்லெண்ணெய் ஒரு கசப்பு வாடை அடிக்கிற மாதிரி இருக்கும். ரீஃபைண்ட் ஆயிலை ஊற்றிக்கோங்க. போதும், இந்த அளவு இருந்தால் போதும். இதுக்கே பத்து பத்தாக போட்டுடலாம். டக்குன்னு நீங்கள் ரெடியாக எல்லாம் சலிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அரை மணி நேரத்தில் பண்ணிடலாம். பாகு வச்சுட்டேன், மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ ஒரு சின்ன பிள்ளையார் பண்ணி வச்சுக்குவோம். உருட்டி வச்சுருக்கேன், வேகட்டும். கொஞ்சம் காய ஒட்டி சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்ப்போம். லைட்டாக காயலை, காஞ்சா அதுவே மேலே வந்துடும். காஞ்சோடனே குறைச்சிக்கலாம். ம் போட்டு பார்ப்போம்.
பாருங்கள், காஞ்சிருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து போடலாம். வலுவலுன்னு உருட்டிட்டு போட்டு கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுக்குவோம். காஞ்சிருச்சு, மீடியமாக வச்சுக்கலாம். உள்ளே நல்லா வேகும், இல்லைன்னா மாவாயிரும். மாவாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும், உள்ளே மாவாக இருக்கும். அதனால் தீயை கொஞ்சம் கம்மியாக வச்சு மீடியத்தில் வச்சுக்கோங்க. ஒரு ஏழு எட்டு போடலாம். நல்லா வலுவலுன்னு தான் உருட்டி வச்சுருக்கேன். நீங்கள் வலுவலுப்பு இல்லைன்னா போடையில் இப்படி ஒரு ஒரு உருட்டு உருட்டிட்டு போட்டிங்கன்னா வெடிக்காது. பத்து இது போட்டு பாருங்கள், வெடிக்கலைன்னா இன்னும் ரெண்டு போட்டுக்கலாம். சட்டுன்னு முடிஞ்சிடும். முன்னாடியெல்லாம் நாலஞ்சு நாலஞ்சாக போடுவோம், லேட்டாகும். இப்போ கொஞ்சம் வேக ஓட்டி கொஞ்சம் குறைச்சி வச்சிங்கன்னா காலா ஜாமுன் மாதிரி கலர் வரும். அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு இடிலே போட்டுடலாம் போலத்தேன். எண்ணெய் நிறைய தான் ஊற்றிருக்கேன். போதும், ஒன்று இன்னும் ரெண்டு தரம் போட்டுக்கலாம். கொஞ்சம் உடனே கிண்டக்கூடாது, கொஞ்சம் நேரம் சின்னதாக கரண்டி போடணும். அதுவே வெந்து எந்திரிச்சிரும். கொஞ்சம் நேரம் சென்று போட்டுக்கலாம். லேசாக எண்ணெய் இறச்சி விடலாம், லைட்டாக எடுத்து விடுவோம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வேகட்டும், காமிக்கிறேன். கொஞ்சம் வேணால் தீ தூண்டிக்கலாம். இந்த வெந்தோடனே குறைச்சிக்குவோம். கொஞ்சம் கலர் வந்துருச்சு, கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்கேன். நல்லா வேகட்டும். அப்போ தான் உள்ளே மாவு இல்லாமல் வேகும். பாருங்கள், கொஞ்சம் கலர் வந்துருச்சு. இப்படி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். பார்க்குறது காலா ஜாமுன் மாதிரியே இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கறிக்கிறாமல் சிம்மில் இப்படி வேகணும். கொஞ்சம் தூண்டிக்கங்க போட்டோன்னே, அப்புறம் சிம்மில் வேகணும். பாருங்கள், இதை வந்து நீல வாக்கில் போடுறேன். ஒரு நாலு மட்டும் அந்த மாதிரி போடுறேன். மற்ற எல்லாம் உருண்டையாகவே போடுறேன்.
நான் இருக்க ரெண்டு தரமாக போட்டுக்கலாம், இதை வெடிக்காமல் இருக்கும். பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கலாம். ஓவல் ஷேப் வேணால் ஓவலாக போட்டுக்கலாம், சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பு. சலிச்சிட்டேன்னா ரொம்ப வெடிக்காது. சலிச்சுட்டு அழகாக உருட்டி போட்டுருங்க. போதும். இந்த அடுத்த நடை போட்டுக்கலாம். லேசாக அப்படி பரட்டி விடுங்க, எல்லா பக்கமும் வேகட்டும். ஓவல் ஷேப்பில் போட்டாலாம் வெந்துருச்சு பாருங்கள். அது முன்னாடியே போட்டேன்ல, தீ கம்மியாக தான் இருக்குது, இப்படியே இருக்கட்டும். இப்போதான் உள்ளேயும் நல்லா வேகும். இங்கே கடைசி இரும் போட்டேன். இந்த மாதிரி எடுத்துக்கணும், கொஞ்சம் ப்ரௌன் கலராக, டார்க் ப்ரௌனாக. அப்போ தான் நல்லாயிருக்கும். உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். இதை போட்டு ஆரோட்டி தான் அதில் போடணும், சுடையில் போடக்கூடாது. பாகில் நான் போடையில் காட்டுறேன். வெது வெதுன்னு இருக்கையில் போடலாம். இங்கே பாகு வெது வெதுன்னு வந்துருச்சு. இந்த உருண்டையை கொஞ்சம் சுடுது, நம்ம ஃபேனில் ஆற வச்சுட்டு கலந்துக்கலாம். அங்கே ஆரோட்டி போட்டிங்கன்னா நல்லா ஊறி சாப்பிட்டா ரொம்ப சுடையில் போடக்கூடாது. இது பாகு கொஞ்சம் ஆறிடுச்சு, அரை சூடு தான் இருக்குது. ஒரு பத்து நிமிஷம் நின்று கலக்கையில் காமிக்கிறேன் பாருங்க. கொஞ்சம் அரை சூடு ஆறிடுச்சு. இப்போ இதில் ஜீராவில் கொட்டி கலந்தாச்சு. ஊறட்டும், ரெண்டு மணி நேரம் ஊறுனா அப்புறம் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஊறோட்டி எடுத்து காட்டுறேன். நல்லா ஊறட்டும். கொஞ்சம் சுடுது, இப்போ மூடக்கூடாது, கொஞ்சம் நேரம் சென்று தான் மூடணும். ஆறட்டும், இப்படி ஆறட்டும். ஆறோட்டி இந்த மூடியை வச்சு மூடி வச்சுக்கலாம். நல்லா இழுத்துரும். உங்களுக்கு இப்போ ஜீரா கூட வேணான்னு ஒரு அரை டம்ளர் தண்ணி கூட வச்சுக்கோங்க. ஒரு கால் டம்ளர் ஜீனியும் கூட போட்டு தண்ணியும் கூட வச்சுக்கோங்க. எங்களுக்கு அளவான இனிப்பு போதும். இதுவே நல்லா இனிக்கும். ரொம்ப அதிகமாக இருந்தால் தெகட்டும், சாப்பிட முடியாது. இப்படி ஆறட்டும்.
பாருங்கள், இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். நான் அப்புறம் ஆறு வட்டி ஒன்று எடுத்து வெட்டி காமிக்கிறேன்.
இது வரட்டும், ஐஸ்கிரீம் வரட்டும்.
பாருங்கள், அந்த குலோப்ஜான்
இதை இப்போ காமிக்காத.
பாருங்கள், ஐஸ்கிரீமோட பரிமாறியிருக்கேன். குலோப்ஜான் ஐஸ்கிரீமோட வச்சுருக்கேன், vanilla ice cream.
Vanilla ice cream gulab jamun combo ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்.